Hello friends, welcome to my channel. இன்றைக்கி உடம்பு இளைக்கிறதுக்கு தான் ஒரு கஞ்சி காய்ச்சுற ரெசிபி தாங்க சொல்ல போகிறேன். அதுக்கு தனித்தனியாக காய வச்சு எடுத்துக்கிட்ட இது அளவு தான் சொல்ல போகிறேங்க. கேழ்வரகு 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. கம்பு வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. 200 பிடிக்கிற அளவுக்கு தான் நான் ஒரு டம்ளர்னு சொல்கிறேன். அதை எடுத்துகிட்டு அப்புறம் கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு வாங்க, அந்த கொள்ளை வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் சம்பா கோதுமை வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் நாட்டு சோளம் சொல்லுவாங்க, அது 1 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அப்புறம் மக்காச்சோளம் வந்து 1 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. இதெல்லாம் மிஷினில் கொடுத்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அது ஒரு 3 கரண்டி போதும். அதை எடுத்து நல்லா தண்ணி கலந்து, நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து அதை வந்து காய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஏன்னா கெட்டியாகவும் காய்ச்சி குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம். ஆனால் நான் கொஞ்சம் இது தண்ணி பதத்தில் குடிக்க நல்லாயிருக்கும்னுட்டு ஒரு 15 நிமிஷம் அடுப்பில் வச்சு ஸ்லோ சிம் ஃப்ளேம்லேயே வச்சு காய வச்சுருங்க. இல்லைன்னா பொங்கி வரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய வச்சு இந்த பதத்தில் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. எனக்கு ஸ்வீட்டும் வேணும், உப்பு போட்டு தயிர் போட்டு வேணுன்றதால ரெண்டாக பிரித்து வச்சுக்கிட்டேங்க. ஒன்றுத்தில் வெல்லம் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு வெல்லம் கரைஞ்சோடனே எல்லாம் எடுத்து ஆற வச்சுக்கிட்டேங்க. ஒரு இது கப்பில் வந்து தயிரை வந்து நல்லா மோர் பதத்தில் சிலுப்பிட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதுலேயும் கரைச்சி அது தனியாக எடுத்துக்கிட்டேங்க. தயிர் ஊற்றியும் சாப்பிட்லாம், பால் ஊற்றி வெல்லம் போட்டும் சாப்பிட்லாம். இந்த பாலும் ஆறின பின்னாடி வெல்லத்தில் பாலும் ஊற்றிட்டாங்க. இந்த 2 ஃப்ளேவரும் நல்லா வந்து உடல் எடையை நல்லா குறைக்குங்க. வாரத்தில் 2 நாள் இந்த கஞ்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.